இரண்டு நாட்களாக நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் நிலவிய கடும் மழையுடன் கூடிய வானிலை படிப்படியாக குறைந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கிறது. எனினும் சில தினங்களுக்கு மழையுடன் கடும் காற்று வீசலாம் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் கட்டுநாயக்க பிரதேசத்தில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அங்கு இருநூற்றி அறுபது தசம் இரண்டு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கொழும்புக்கு இருநூற்றி முப்பத்தி இரண்டு தசம் நான்கு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், ரத்மலானைக்கு நூற்றி எழுபது தசம் எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், ரத்னபுரிக்கு நூற்றி முப்பத்தி ஒன்று தசம் ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக இதுவரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். வத்தலை அவரக்கட்டுவ பிரதேசத்தில் குழந்தையொன்று கட்டிலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளது. கேகாலை தெஹியோவிட்ட தெனிஸ்வத்த தோட்டத்தில் வீடுகளில் மண்மேறு சரிந்து விழுந்தமையினால் பதினைந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் மூவர் காணாமல் போயுள்ளதுடன் அதில் இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். காணாமல் போயுள்ள மற்றைய பெண்ணை தேடும் பணிகள் தொடர்கின்றன. மழையுடன் கூடிய வானிலை காரணமாக நீர்கொழும்பில் இன்று படகொன்று கவிழ்ந்தது. இதன்போது படகிலிருந்த இருவரை இலங்கை விமானப்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். காப்பாற்றப்பட்ட இரண்டு மீனவர்களும் கட்டுநாயக்க விமானப்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் விங் கமாண்டர் சந்திமா அல்விஸ் தெரிவித்தார். இரத்தினபுரி அகலியகொட மடகம்மனை கிராமத்தில் மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான ஒருவரே இதன்போது உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு மண் சரிவு ஏற்பட்ட போது இந்த வீட்டில் அவர் மாத்திரமே இருந்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். இதேவேளை சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பாராளுமன்ற நுழைவாயிலும் நீரில் மூழ்கியது. பேலியகொட மீன் சந்தையும் இன்று நீரில் மூழ்கியது. விற்பனை செய்வதற்காக கடலிலிருந்து பிடித்து வந்த மீன்களை மீண்டும் இன்று நீரில் காண முடிந்தது.
கடும் மழை காரணமாக எட்டு மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏழாயிரத்து எழுநூற்று எண்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பன்னிரண்டாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது.
தொடர்ந்து பெய்த கடும் மழை காரணமாக குருகொடோயா பெருக்கெடுத்தமையினால் கேகாலை மாவட்டத்தின் கண்ணத்தோட்டை கிராமம் நீரில் மூழ்கியது. இதனால் சுமார் நூற்று ஐம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் மழை காரணமாக அவிசாவளி கேகாலை பிரதான வீதியில் தல்துவ நகரம், தெஹியோவிட்ட, அங்குருவல்ல, வராவல்ல, ருவான்வெள்ளை, புலத்கோப்பிட்டி ஆகிய பிரதேசங்களும் நீரில் மூழ்கின.
இவன் எங்கட வைஃப்.
மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டன. டிக்கோயா தரைவழி பகுதியில் வீடொன்றின் மீது மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. சிவனொளி பாதமலை நல்ல தண்ணி மலையேறும் ககுலே தன்ன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் தற்காலிக வர்த்தக நிலையங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. தலவாக்கலை ஹட்டன் பிரதான வீதியில் மல்லிகைப்பூ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் இருவழி போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்தாக மட்டுப்படுத்தப்பட்டது. சீரற்ற வானிலை காரணமாக மாத்தளை மாவட்டத்திலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகர் உள்ளிட்ட தாழ்நில பகுதிகள் பலவும் நீரில் மூழ்கியுள்ளதுடன் வீடுகள் சிலவற்றுக்கும் வெள்ளம் புகுந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
முருகண்டியூடாக அக்கராயன் செல்லும் வீதியின் முதலாம் கட்டை பகுதியில் வெள்ளம் தேங்கி நிற்பதால் இந்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. கிளிநொச்சி, பொன்னகர், முருகண்டி மற்றும் செல்வபுரம் பகுதியில் உள்ள மக்களின் குடியிருப்புகளுக்கும் வெள்ளம் புகுந்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்த பலத்த மழை காரணமாக தாழ்நில பகுதிகள் பல நீரில் மூழ்கின.
வீட்டு அடிக்கடி
ஒட்டுச்சுட்டான் பகுதியில் அமைந்துள்ள பட்டக்காட்டு குளம் உடைப்பெடுத்தமையினால் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. கைவேலி, முள்ளிவாய்க்கால், கள்ளப்பாடு, பண்டாரவண்ணி, திராண்டிக்குளம், செல்வபுரம் ஆகிய பகுதிகளும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் சுமார் நானூற்று ஐம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை மாவட்டத்தில் கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கிமையினால் அந்த வீதியுடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தில் வயல் நிலங்கள் உள்ளிட்ட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதேவேளை யாழ் மாவட்டத்திலும் இன்று கடும் மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
வத்தலை ஹெமில்டன் வாவி பெருக்கெடுத்தமையினால் ஆயிரம் வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பிரதேசத்தின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. குருநாகல் கொழும்பு பிரதான வீதியின் பியகம்பல சந்தியில் சுற்றுலா பயணிகள் சிலரை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்றை பிரதேச மக்கள் காப்பாற்றியுள்ளனர்.
යන්න බෑ, කැබ් එකේ හිටිනවා බලන්න හිටියේ නැත්නම්.
ආ වාහනේ පැත්තට යනවා.
ආ
ආ යනවා පැත්තට.
යන්න එපා මෙහෙමයි කියලා කිව්ව අහන්න නැතුව ගියේ.
බුදුනේ ඇතුලේ ඉන්නේ නේ.
අරක වෑන් එක හොයන්නේ.
ගන්න බෑ.
හුද්ද ටික.
கம்பஹா மேரிகம நாலு பிரதேசத்தில் சுமார் நாற்பது வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. திவுலப்பிட்டிய திவுல்தெனிய பிரதேசத்தில் அறுபது வீடுகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன.
අයිතිපත්තියක් නෑ. ඔව් අනේ කෝල් දුන්නා දුන්නා.
அகிலியகுட தெகியோவிட்ட வீதியில் மடக்காமன பிரதேசத்தில் அதிக வலுகொண்ட மின்கம்பி ஒன்று உடைந்து விழுந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அகலியகுட யகாவாங்குவ பிரதேசத்தில் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்று நீரில் அடித்துச் செல்லப்பட்ட காட்சி இவ்வாறு பதிவானது. கண்டி மாவட்டத்தின் வத்தேகம நவயாலதென்ன பகிரவகாந்த பிரதேசத்தில் மண் சரிவு அபாயம் நிலவுகிறது. மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் கண்டி அஸ்கிரிய வீதி ஊடான போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. கண்டி ஹந்தானை வைத்தியசாலை வீதியில் மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது.